ராஜராஜ சோழனுக்கு தஞ்சை பெரிய கோயில் கட்ட இடம் காட்டியது யார் தெரியுமா? நம்ம வாராகி அம்மன் தாங்க. சப்த கன்னியரில் ஒருவரான வாராகி அம்மன் திருமாலின் வராக அம்சமாக கருதப்படுகிறார். இவர் வராகம் என்னும் பன்றி முகத்தையும் 8 கரங்களையும் உடையவர். மாமன்னர் ராஜராஜ சோழனின் குலதெய்வம் வாராகி அம்மன். தஞ்சை பெரிய கோவில் தெற்கு பிரகாரத்தில் வாராகி அம்மனுக்கு தனி கோயில் இருக்கிறது. வாராகி அம்மன் வலது கையில் உலக்கையுடனும் இடது கையில் கலப்பையுடனும் காட்சிக்கு தருகிறார். ராஜராஜ சோழன் போருக்கு செல்லும் முன்பு வாராகி அம்மனை வணங்குவதை வழக்கமாக வைத்திருப்பார். அவர் இந்த அன்னையின் அருள் பெற்றுத்தான் எந்த செயலையும் தொடங்குவார். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுவதற்கு பல இடங்களை தேர்வு செய்தார். ஆயினும் இறைவனிடமிருந்து உத்தரவு கிடைக்க தாமதமானது. அப்போது ஒரு நாள் வேட்டைக்கு சென்றபோது ஒரு இடத்தில் மன்னருக்கு முன்பு ஒரு பன்றி எதிர்த்து நின்றது. அதனை துரத்தி சென்றபோது போக்கு காட்டி பல இடங்களுக்கு சென்று ஒரு பெரிய திடலில் சுற்றி சுற்றி வந்து படுத்து கொண்டது. இது ராஜராஜ சோழனுக்கு வியப்பை அளித்தது. வராகமாக இருப்பதனால் அதனை கொல்லாமல் துரத்தினார். ஆனால் அது எழுந்து நின்று தன் காலால் தரையை உதைத்து பூமியை தோண்டியது. அரண்மனை திரும்பிய ராஜராஜ சோழன் ஜோதிடரை அழைத்து விவரம் கேட்டார். கோவில் கட்ட அந்த இடத்தை வாராகி அம்மன் தேர்ந்தெடுத்து கொடுத்து இருப்பதை தெரிவித்தார். ஜோதிடர் அந்த இடத்தில் பெரிய கோயில் கட்டும் முன்பு வெற்றி தேவதை வாராகிக்கு சிறிய தனித்த ஒரு சந்நிதியை அக்னி மூலைக்கு அருகில் அமைத்து வழிபட்டு பின்னர் பணியை தொடங்கினார். அந்த வாராகி தேவியின் அருளால் உலகம் போற்றும் ஆலயமாக பெரிய கோயில் மாறி நிற்கிறது. ராஜராஜ சோழன் கடைபிடித்த முறையிலேயே தற்போதும் எந்த ஒரு நிகழ்ச்சியை தொடங்குவதானாலும் முதலில் வாராகி அம்மனுக்கு பூஜை செய்த பின்னரே தொடங்கும் வழக்கம் பெரிய கோயிலில் உள்ளது. இந்த கோயில், அதாவது வாராகி அம்மனை தொழுவதற்கு நல்ல நாள் எது தெரியுமா? பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபட்டால் வறுமை, பிணி, பில்லி, செய்வினைகள் அகலும், எதிரிகள் விலகுவர் என்பது ஐதீகம். வழக்குகளிலிருந்து விடுபட வாராகி அருள் கட்டாயம் தேவைங்க. நன்றி, வணக்கம்.